அஷ்டமியில் பெண் பார்க்க செல்லலாமா? நம்ம பெண் பார்க்கறது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கை எதிர்காலம் நமக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்த கூட பார்த்து பார்த்து பண்ணுவோங்க. அப்படி ஒரு விஷயந்தான் பெண் பார்க்க போகிறது அப்படிங்கிறது. நம்மளுடைய எதிர்காலம் வந்து மிகவும் சந்தோஷமாக இருப்பதற்கு, நிம்மதியாக இருப்பதற்கு அப்படிங்கிறது நம்மளுடைய வாழ்க்கை துணையுடைய கையில் தான் இருக்கிறதுங்க. அப்போது நம்ம அந்த பெண் பார்க்க போகிறது கூட நம்ம பிடிச்சிருக்கு பிடிக்கல ரெண்டாவது விஷயம். நமக்கு ஒரு வேளை அந்த பெண்ணை பிடிச்சி ஏதோ சில காரணங்கள்னால அது தவறி போகிறதுங்கிறது மனதுக்கு மிகவும் சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடியது. நாம் கவனிக்காமல் செய்யும் சின்ன சின்ன தவறுகள், அது நமக்கே தவறு என்று தெரியாமல் செய்யக்கூடிய விஷயங்கள் கூட நம்ம வாழ்க்கையில் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதில் இதுவும் ஒன்றுங்க. அஷ்டமியில் பெண் பார்க்க செல்லலாமானா கண்டிப்பாக அஷ்டமியில் பெண் பார்க்க செல்லக்கூடாது. ஏன் செல்லக்கூடாது அப்படின்னா, இந்த அஷ்டமி நவமி இந்த நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விஷயங்கள், நல்ல காரியங்கள், சுப காரியங்கள் இதெல்லாம் நாம் செய்யவே மாட்டோங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுப காரியங்கள் வந்து நல்ல பலனை நமக்கு தராது அப்படிங்கிறதுனால தான். அதனால நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த நாட்களில் நீங்கள் பெண் பார்க்கறத தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லதுங்க. நன்றி.